Hi friends, welcome to all. நேற்று வந்து மதியம் உங்களுக்கு தேனி மாவட்டத்துக்கு வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண நிலையில் வந்து இப்போ பாருங்கள், அரியலூருக்கு வந்து நேற்று நைட்டு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நைட்டு கொஞ்சம் டிலே ஆகிட்டு வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால் வீடியோ போட முடியல. அதனால் உங்களுக்கு மார்னிங் வந்து வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இப்போ 9 மாவட்டங்களில் வந்து இப்போ அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு தேனி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் வந்து அரியலூர், அதுக்கடுத்து தொடர்ந்து உடனே வந்து உங்களுக்கு தஞ்சாவூர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கலாம், அந்த வீடியோவும் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த 9 மாவட்டங்களில் 3 மாவட்டம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் இருக்கிறது வந்து மொத்தம் ஒரு 6 மாவட்டங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த 6 மாவட்டங்களும் ஃபீல் பண்ண வேண்டாம். அடுத்தது கேட்டுகிட்டே இருக்காங்க, ராமநாதபுரம் எப்போ வரும், சென்னை எப்போ வரும், அதாவது ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாத இந்த 6 மாவட்டங்களும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்னென்னா, உங்களுக்கு ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணி முடிச்சுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், நேற்றே வந்து கிட்டத்தட்ட 3 மாவட்டங்களும் ரிலீஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. நான் நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தேனி மாவட்டத்துக்கு வந்து உங்களுக்கு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஈவினிங் கூட பப்ளிஷ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது, அல்லது காலையில் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். பண்ணி முடிச்சு நான் வீடியோ போட்டு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நைட்டே அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 2 மாவட்டம், ஒரு மாவட்டம்ல 2 மாவட்டம் பண்ணியிருக்காங்க நைட்டு மட்டுமே. அப்போ நேற்று வந்து உங்களுக்கு 3 மாவட்டங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து யாருமே வந்து ஃபீல் பண்ண வேண்டாம், எதுவுமே நினச்சி கவலைப்பட வேண்டாம். ரிலீஸ் அந்த ரிசல்ட் வந்து தள்ளி போகும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து எதுவும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்து உங்களுக்கு ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம தேனிக்கு வந்து நேற்று எத்தனை வேகன்சின்னு பார்த்தோம். மொத்தம் 51 வேகன்சி போட்டிருந்தாங்க. பேக்கருக்கு 8 வேகன்சி போட்டிருக்காங்க. அதை வந்து உங்களுக்கு எத்தனை வேகன்சி அப்படின்ட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்க்க முடியல. ஏன்னா முந்தி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எத்தனை வேகன்சி போட்டிருப்போம் அப்படின்ட்டு செக் பண்ணிடலாம். இப்போ வந்து செக் பண்ண முடியாது, நோட்டிஃபிகேஷன் இல்லை உங்களுக்கு. அதாவது புது நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ரேஷன் ஷாப்பில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நம்பர் வந்து இல்லை. ஸோ அதனால் செக் பண்ண முடியல. ஆனால் வந்து நேற்று கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது 11 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது தொடர்ந்து உங்களுக்கு இப்போ அரியலூருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அரியலூருக்கு வந்து எத்தனை வேகன்சி, எத்தனை நபர்கள் செலக்ட் ஆயிருக்காங்கன்னு வாங்க பார்த்துடலாம். அது தொடர்ந்து உங்களுக்கு தஞ்சாவூருக்கு வந்து தனியாக வீடியோ போட முடியாதுன்னா உங்களுக்கு எந்த வீடியோவிலையும் உங்களுக்கு தஞ்சாவூருக்கும் பார்த்துடலாம். சரி வாங்க, இது வந்து அரியலூருக்கு வந்து சேல்ஸ்மேன் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் அரியலூருக்கு சேல்ஸ்மேனுக்கு வந்து மொத்தம் 62 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பேக்கருக்கு காட்டலை. ஸோ பேக்கருக்கு வந்து தனியாக இருக்கா அல்லது பேக்கருக்கு கிடையாது அப்படின்ட்டு தெரியலை. ஸோ நம்ம பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மொத்தம் வந்து 62 வேகன்சி இருக்குது. அப்போ வந்து தேனிக்கு வந்து நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன், அதாவது நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது முடிஞ்ச அளவுக்கு வந்து செலக்ட் ஆனவங்க வந்து செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ நிறைய பேர் 2-3 கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. எல்லா மாவட்டத்துக்குமே எல்லா வீடியோ போடும்போது செலக்ட் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோல் நம்பர் நேம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்பாயின்மெண்ட் வந்தாலுமே வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. ஆனால் அப்பாயின்மெண்ட்டே நமக்கு வந்து காட்ட மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன இது பிரச்சனைன்றே தெரியலை இது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ இந்த அரியலூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்துக்காரங்க ஏதாவது இருந்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்ததோ அல்லது நான் செலக்ட் ஆகிட்டணும், ஒரு ரோல் நம்பரு உங்கள் நேம்லாம் சொல்லுங்கள். சரி வாங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு தஞ்சாவூருக்கும் பார்த்துடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தஞ்சாவூரோட டிஆர்பி வெப்சைட் இது. ஸோ வந்து இதில் வந்து எத்தனை வேகன்சி அப்படின்ட்டு பார்த்தோம்னா, ஏன்னா தனித்தனியாக வீடியோ போட முடியல. ஸோ அதுக்காக வந்து உங்களுக்கு அரியலூருக்கும் தஞ்சாவூருக்கும் ரிலீஸ் பண்ணதுனால உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன். ஸோ ரெண்டுமே ஒரே வீடியோ இருக்கட்டுமாகத்தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன் உங்களுக்கு. சரி, அப்புறம் வந்து ரிசல்ட்டு வந்து செக் பண்ணிடலாம். அதாவது எத்தனை வேகன்சி அப்படின்ட்டு தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும். ஸோ தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு 95 வேகன்சி வந்து சேல்ஸ்மேன் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கருக்கும் கொடுத்துருக்காங்க. பேக்கருக்கும் ஒன்று பார்த்துடலாம். ஸோ பேக்கருக்கு வந்து மொத்தம் வந்து இல்லை பேக்கருக்கும் so Thanjavur district post office பேக்கருக்கு வந்து மொத்தம் உங்களுக்கு 20 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அரியலூருக்கும் தஞ்சாவூருக்கும் வந்து வேகன்சி எத்தனை வேகன்சி நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, இப்போ எத்தனை வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ அப்படி ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னுச்சுன்னா கண்டிப்பாக வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அது திறந்து உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாவட்டத்துக்காரங்க வந்து எத்தனை வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம். இப்போ வந்து தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு வந்து 95 விட்டுருக்காங்க, பேக்கருக்கு வந்து 20 விட்டுருக்காங்க. ஸோ செலக்ட் ஆனவங்க வந்து செலக்ட் ஆகிட்டேன்னு உங்கள் ரோல் நம்பர் அப்புறம் வந்து நேம் வந்து சென்ட் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தர் வந்து செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தாலும் வந்து நான் கண்டிப்பாக வீடியோ போட ரெடியாக இருக்கிறேன். ஸோ வந்து தொடர்ந்து வந்து இந்த மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. 3 மாவட்டம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் ஒரு 6 மாவட்டம் மட்டுங்கள் இருக்குது. ஸோ இந்த 6 மாவட்டத்திலும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப டிலே பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 3 டேஸ் 2 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா ஒரே நாளில் வந்து 3 மாவட்டம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய பெரிய விஷயம் கிடையாது. இன்னொரு 6 மாவட்டம் இருக்குது. 6 மாவட்டத்தில் 2 நாளில் முடிக்க வாய்ப்புகள் அதிகமான முறையில் இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பார்க்கலாம். ஒரு மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்களா இல்லை நாளைக்கா அப்படின்ட்டு தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நானும் நெக்ஸ்ட்டு எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு தகவல் தெரிஞ்சு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் கொடுத்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ டிஆர்பி தகவல் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.